வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு நம்மள பிடிச்சிருக்கிற ரோஜா செடியை பற்றி தான் இன்றைக்கி Mom's Narrationஇல் ஒரு சிறிய பார்வை பார்க்கலாம். ரோஜா செடி பூத்தாலே ஒரு அற்புதமான பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கிது. மற்ற செடிகளெல்லாம் பார்த்து பார்த்து வளர்க்குறோமோ இல்லையோ, ரோஜா செடியை கட்டாயமாக நம்ம பார்த்து பார்த்து குழந்தைய போல தான் வளர்க்குறோம். இந்த பன்னீர் ரோஜா நம்ம நாட்டில் சுலபமாக வளர்க்கக்கூடிய ஒரு ரோஜா செடி. இந்த பூக்கள் ரொம்ப கண்ணை கவரக்கூடிய நிறத்தில் தான் இருக்குது. நல்ல மணமுள்ள பூக்கள் கூட. பொதுவாக இந்த இதழ்களை நம்ம சமையலில் பயன்படுத்தலாம். ஒரே ஒரு நாள் பூத்து சாயங்காலம் மடியக்கூடிய இந்த பூ தான் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இந்த 7 days rose. இது செடியும் நல்லா தாராளமாக பெருசாக வளருது. அதே நேரத்தில் இதில் பூக்கள் தொடர்ந்து நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் கூட நமக்கு ரொம்ப கஷ்டம் கிடையாது. தேவையான அளவு உரம் கொடுத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்தா நன்றாக வளரும். இது வெரைட்டி பேரெல்லாம் தெரியல, நர்சரியிலே இதனோட பெயர் தெரியலை. ஆனால் அழகான ஆரஞ்சும் மஞ்சளும் கலந்த நிறத்தில் எனக்கு இப்படி அழகழகாக அவ்வப்போது பூக்குது. ஒவ்வொரு கலரும் ஒரு குணாதிசயத்தை சிம்பலைஸ் பண்ணுது. அப்படிதான் இந்த மஞ்சளும் ஆரஞ்சும் வார்ம்த், ஃப்ரெண்ட்ஷிப், ஜாய், ப்ரைட், எனர்ஜின்னு சொல்லி எல்லா பாசிட்டிவ் வைபையும் நம்மளோட கனெக்ட் பண்ணுது. இந்த மஞ்சள் கலர் ரோசஸ் எல்லாம் நம்ம வீட்டில் பூத்திருக்கும்போது நமக்கே அதை ஃபீல் பண்ண முடியுது இல்லையா? அடுத்ததாக இந்த ரோஸ் கூட ஒரு லோக்கல் வெரைட்டி தான். எப்பெல்லாம் நர்சரியில் கேட்குறோமோ இதை ஊட்டி ரோஸுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த பிங்க் கலர் ரோசஸ் வந்து நன்றி உணர்வை நமக்கு பிரதிபலிக்குது. இதை பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் ரோஸோட அடுத்த வேர்ஷன் தான் இது. நாட்டு வகை ரோஸ் தான் இது. இதையும் நம்மளால் சுலபமாக வளர்க்க முடியும். நர்சரிக்கு போன பக்கம் வேலை இருந்ததுனால அப்படியே நர்சரிக்குள்ளே நுழைஞ்சு ஒரு சில ரோஜா செடிகள் வாங்கலான்னு போயிருந்தோம். அப்போ தான் வந்து எக்கச்சக்கமான ரோஜா செடிகள் குவிந்திருந்தது. எல்லா வகையான ரோஜா செடிகளும் நிறையா இருந்தது. எதை வாங்குறது எதை விடுறதுன்னு தெரில, அவ்வளவு அழகாக இருந்தது. ஆனால் தேவையான ஒரு சில ரோஜா செடிகளை மட்டுமே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரோஜாவோட மிகச்சிறப்பு என்னென்னா அது ஒரு பழமையான பூ. நிறைய ரோஜா பூக்களில் அருமையான மணம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மணம் மிகுந்த ரோஜா வகை தான் இது. கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் ஒரே செடியில் பார்க்கும்போது இந்த ஒயிட் அண்ட் பிங்க்கும் இருந்தது, அதே நேரத்தில் எல்லோவும் இருந்தது. ஆனால் இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுனால இந்த செடிகளை வாங்கினோம். அவங்களும் சொன்னாங்க இது வளர்க்கும்போது நிறைய பூக்கள் பூக்கும்னு சொல்லி. ஆனால் இதனோட ஸ்பெஷல் பெயர் அவங்களுக்கும் தெரியலை. அடுத்த சிறப்பான குணம் என்னென்னா ரோஜாவோட இதழ்களை நம்ம சாப்பிடலாம். எல்லா வகையான ரோஜாக்களோட இதழ்களையும் சாப்பிட முடியும். இதழ்களை பச்சையாகவும் சாப்பிட்லாம், இல்லை குல்கந்து மாதிரி பொருள்களை செய்தும் சாப்பிடலாம். சில கண்ட்ரீஸில் ஃப்ளேவரிங் ஏஜெண்ட்டாகவும் இதை யூஸ் பண்ணுறாங்க. அதே போல் அந்த இதழ்கள்லேருந்து நல்ல பர்ஃப்யூமும் நமக்கு காஸ்ட்லி பர்ஃப்யூம்ஸ் கிடைக்கும். பர்ஃப்யூம்காக ரோஜாக்களை கலெக்ட் பண்ணுறது எப்போன்னா அதிகாலை வேளை இருட்டோடு தான் அந்த ரோஜா பூக்களை கலெக்ட் பண்ணுவாங்களாம். அப்போ தான் அதோட ஸ்மெல் அதிகமாக இருக்கும்னு நான் ஒரு புத்தகத்தில் வாசித்திருக்கேன்.
அதே போல் ரோஜாவோட ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு விதமான குணங்களும் உண்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வகை பட்டன் ரோஸ். இது கூட நிறைய கொத்து கொத்தாக பூக்கும்னு சொன்னதுனால இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். Light pink and white mix ஆகிது இருக்குது. பட்டன் ரோசஸ் வந்து மினியேச்சர் வெரைட்டி தான். இது வந்து பொதுவாக அழகுக்காக மட்டுமே இது வளர்க்கப்படுது. நம்ம வீடுகளில் வேலிக்காக, பார்டருக்காக இந்த செடிகளை வளர்க்கலாம். அடுத்தது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காஷ்மீரி ரோஸ். அழகான ரெட் கலரில் நமக்கு கிடைக்கிது. இதில் எப்பொழுதுமே பூக்கள் இருந்து கொண்டே இருக்கும். என்கிட்ட ரெண்டு செடி இருந்தது, ரெண்டும் வாடிட்டனால இப்போ நான் புதுசாக வாங்கியிருக்கேன். நிறைய பூக்களும் இருக்கும். அதே டைமில் உங்கள் பால்கனியை இது நல்ல ஒரு அட்ராக்டிவாக வைத்திருக்கும். ரோஜாக்களில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், கலர்ஸ், சைஸ், ஷேப்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம ஊருக்கு எது சூட்டபிள் ஆகுதோ அதை கண்டுபிடித்து நம்ம வளர்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.